என் தங்க பிள்ளையே, இன்று உன் அப்பன் கருப்பன் உனக்கு தருகின்ற இந்த வாக்கு நிச்சயமாக உன் வாழ்க்கையில் உனக்கு மிக பெரிய பயங்கரத்தை ஏற்படுத்திய நிகழ்வை பற்றியது. நிச்சயமாக என் குழந்தை, இன்றே இது என்னவென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும். நேற்றிரவு உன் இல்லத்திற்கு வெளியே நடந்த ஒரு விபரீத பயங்கரமான விஷயம் என்னவென்பதையும் உன் அப்பன் உனக்கு மீண்டும் மீண்டும் சொல்ல வந்திருக்கிறேன். ஒரே ஒரு வாய்ப்பு தான். ஏன் தெரியுமா? மீண்டும் மீண்டும் இதை நாம் சொல்லிக் கொண்டிருக்க கூடாது. இந்த பிரச்சனை முடிகிறது, இதை பற்றியே பேசிக் கொண்டிருந்தாயானால் அதுக்கு நமக்கு மறக்காமல் எப்போதும் வேதனையை கொடுத்து கொண்டே இருக்கும். இன்றோடு இந்த பேச்சை முடித்து விட வேண்டும் என்று மீண்டும் இது உனக்கு நடக்காமல் நான் பார்த்து கொள்கிறேன். என் குழந்தையே, உன் அப்பன் கருப்பன் ஒரு விஷயத்தை உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்கும் போது அதிலிருந்து உன் வாழ்க்கையில் உனக்கு என்னென்ன நடக்கிறது, என்ன நடக்கப் போகிறது என்பதையும் நிச்சயமாக நீ தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு இருந்து நான் உனக்காக தருகின்ற ஒவ்வொரு மாற்றங்களும் ஏதாவது ஒரு வகையில் உனக்கான நன்மைகளை இந்த வாழ்க்கையில் கொண்டு வந்து சேர்த்து கொண்டேதான் இருக்கின்றது. நம்பிக்கை கொண்ட என் பிள்ளை, இந்த கருப்பனின் அன்பு மட்டும் என்றும் என் முன்னால் நீ நிற்பதை தான் நான் அறிவேன். உன் கருப்பண்ண சாமி உன்னை வாழ வைக்கும். உன் என் பிள்ளையே, தெய்வம் ஒன்றினை நீ நினைக்கின்ற உனக்கு என்னாலும் உன் இல்லத்தின் வாசலில் அத்தனை தெய்வங்களும் காவலுக்கு நிற்கிறார்கள் என்பதை மறந்து விடாதே. ஒருவருக்கொருவர் ஏதாவது ஒரு பிரச்சனையிலிருந்து உன்னை மீட்டெடுத்து கொண்டுதான் இருக்கிறார்கள். உன் வாழ்க்கையில் இருக்கின்ற எல்லா பிரச்சனைகளும் ஒருவரிடத்திலிருந்து ஏதாவது ஒரு தீர்வு உனக்கு கிடைக்க இருக்கின்றது. என் பிள்ளை, நீ எந்த தெய்வத்தை வணங்கினாலும் சரி, தெய்வத்தின் அருள் உனக்கு நிச்சயமாக கிடைக்கும். நீ அவர்களை வணங்கியே என்னை வணங்கவில்லை என்றாலும் ஒருபோதும் உன் அப்பன் நான் கேட்பதில்லை. ஏனென்றால் என் குழந்தையே, தெய்வங்கள் எல்லோரும் ஒன்றுதான். அவரவர் எந்த ரூபங்கள் வேறு. ஆனால் அந்த நேரத்தில் அவர்களின் சக்தியை அளிக்கும் பொருட்டு அவர்களுக்கு கொடுத்த அவதாரத்தை அவர்கள் சரியாக முடித்திருக்கின்றார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். அப்படி இருக்கும்போது தெய்வங்களுக்குள் ஒருபோதும் எந்த ஒரு பாகுபாடும் கிடையாது என்பதை நீ உணர்ந்து கொள்ள வேண்டும். யாரை வணங்கினாலும் ஒட்டுமொத்தமாக தாம் தெய்வங்களை வணங்குவதற்கு சமம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அப்படி இருக்கும்போது இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நான் என்னவென்று சரியாக புரிந்து கொண்டு உனக்கு நடக்கவிருக்கின்ற நல்ல நேரம் உனக்கு வந்து விட்டது. உன்னோடு இருக்கின்றதை நான் நன்கு அறிந்த உண்மையாக இருந்தாலுமே ஒரு சில ஆபத்தான விஷயங்கள் உனக்கு நடக்கும்போது அந்த நேரத்தில் நமக்கு எதுவுமே இல்லை என்ற போன்ற ஒரு எண்ணம் வந்துவிடும். அப்பன் கருப்பன் உன் வாழ்க்கையை பற்றி நன்கு புரிந்து கொண்டு வைத்திருப்பவன். உன்னை சுற்றி என்ன நடக்கிறது எது நடக்கிறது என்பதை பற்றி தெளிவாக தெரிந்து வைத்திருப்பவன். அப்படி இருக்கும்போது உனக்கு ஒரு பிரச்சனை என்று ஒன்று வந்தால் அதை உன் அப்பன் நான் கண்டுகொள்ளாமல் விட்டு விடுவேனா? எந்த நிலையிலும் நான் ஒருபோதும் எந்த ஒரு விஷயத்தையும் உன்னோடு இருப்பதற்கு நான் அனுமதிக்க மாட்டேன். அது உனக்கு தேவையா தேவையில்லையா என்பதையும் தெரிந்து கொண்ட பிறகுதான் நான் உன்னிடத்தில் அதனை கொண்டு வந்து சேர்ப்பேன் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அந்த வகையில் நேற்றிரவு உன் இல்லத்தின் வாசலில் நடந்த அந்த பயங்கரமான விஷயம் இன்று நீ தெரிந்து கொண்டாயானால் நிச்சயமாக என் குழந்தை உன் மனதிற்குள் இருக்கின்ற பல குழப்பங்களுக்கு உனக்கு தீர்வு கிடைத்துவிடும். நீ எதை பற்றி யோசித்து கொண்டிருந்தாயோ, எந்த ஒரு விஷயத்தை நினைத்து கொண்டிருந்தாயோ அந்த விஷயத்தில்தான் இந்த வாழ்க்கை உனக்கான நம்பிக்கையும் ஒரு நாள் கொடுத்ததும் நாம் ஒரு நிமிடத்தில் எல்லாவற்றையும் தவறு என்று சொல்லிவிட முடியாது. ஆனால் உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்கள் அத்தனையுமே நிச்சயமாக சரியாக எப்போதுமே கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும். தேவையானதா தேவையில்லாததா எது என்பதையும் புரிந்து கொண்டு அதையெல்லாம் சரியான நேரம் ஏற்றுக்கொள்ள தயாராக இருக்க வேண்டும் என்பதை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். அப்பேற்பட்ட இந்த வாழ்க்கையில் இந்த கருப்பன் இன்று உனக்கு சொல்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றுமே இந்த வாழ்க்கையில் உனக்கு ஏற்பட்ட அத்தனை பிரச்சனைகளுக்கும் மையப்படுத்தியும் அத்தனை பிரச்சனைகள் தீர்வதற்கான நல்ல வழியையும் உருவாக்கி கொடுக்கும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். நான் உன்னோடு இருக்கின்ற இந்த நேரங்களில், நான் உன்னோடு பயணிக்கின்ற இந்த நேரங்களில் இந்த கருப்பனை கண்டதும் உனக்கு என்ன தோன்றியது? காவல் தெய்வமான தம் கருப்பன் நிச்சயமாக நமக்கு எந்த பிரச்சனைகளும் வரவிட மாட்டார். நாம் எங்கு இருக்கின்றோமோ அந்த இடத்தை சுற்றிலும் நமக்கு பாதுகாப்பு இருக்கும் என்று என் பிள்ளை நீ நம்புவது உண்மைதானே? எதை நடத்தவில்லை நடத்திவிடவில்லை என்பதையும் முதலில் புரிந்து கொண்டாய். ஆனால் உன் இல்லத்திற்கு வெளியே நடந்த பயங்கரம் நிச்சயமாக நீ தெரிந்து கொள்ள வேண்டும். அது என்ன தெரியுமா? கருப்பன் தடுத்து நிறுத்தி உள்ளே அனுப்பவில்லையே தவிர அது உண்மைதான். உன்னை தேடி வந்து உனக்கு ஆபத்தை விளைவிக்க நினைத்தவர்களுக்கு அப்படியானால் நிச்சயமாக இதனை இன்றே தெரிந்து கொள். நேற்றிரவு உன் இல்லத்தில் கொண்டிருந்த உறங்கிக் கொண்டிருந்த நேரத்தில் திடீரென்று ஒரு சத்தம் நள்ளிரவில் நடந்து உணர்ந்திருப்பாய் அல்லவா? அந்த சத்தத்தை உணர்ந்து நீ கண் விழித்து பார்த்து மறுபடியும் உறங்கிவிட்டாய். என் பிள்ளையே, அந்த நேரத்தில் தான் இந்த பயங்கரம் உன் இல்லத்தின் வாசலில் நடந்தது என்று உன் அப்பன் நான் சொல்கின்றேன். என் குழந்தையே, பொதுவாக நாம் இல்லத்தின் வாசலுக்கு வருகின்ற விஷயங்கள் உள்ளே வருவதும் வெளியே செல்வதுமாக உன்னுடைய கையில்தான் இருக்கின்றது. நல்ல விஷயமோ கெட்ட விஷயமோ எதுவாக இருந்தாலும் அது உன்னை வந்து சேர வேண்டும் என்றால் அதை நீ நினைத்தால் எதுவாக இருந்தாலும் மட்டும்தான் ஏற்றுக்கொள்ள முடியும். நல்ல விஷயமாக இருக்கும் பட்சத்தில் அதை நம்பிக்கையோடு நீ ஏற்றுக்கொள்ள வேண்டும். தீய விஷயமாக இருக்கும் பட்சத்தில் என் பிள்ளை அதை மனதார வெளியே அனுப்பிவிட வேண்டும். இதுவெல்லாம் சரியான நேரத்தில் சரியானபடி செய்திட எப்போது மனதால் நீ தயாராக இருக்க வேண்டும். தெய்வம் நமக்கு காவலாக இருக்கிறது என்பதற்காக நான் எப்படி வேண்டுமானாலும் இருக்கலாம் என்று எண்ணிவிடக்கூடாது. உனக்குள் இருக்கின்ற எதிர்மறையான எண்ணங்கள் எல்லாம் நிச்சயமாக உன்னை தேடி வருகின்ற இந்த விஷயங்கள் எல்லாம் எப்போதும் உன்னை நெருங்கிவிடும். யாராலும் அதன் பிறகு தடுத்து நிறுத்த முடியும் என்று என் பிள்ளை எதிர்மறை எண்ணங்களிலிருந்து அதை நீ எப்படி நினைத்தாலும் அது உன்னை வந்து சேர்வதை தடுத்து நிறுத்த முடியாது என்பதையும் புரிந்து கொண்டு அதனால் எப்போதும் நேர்மறையான சிந்தனைகளோடும் நல்ல எண்ணங்களோடும் நீ இருந்து கொண்டிருந்தாய். ஆனால் எந்த துன்பங்களும் எனக்கு வாழ்வில் மகிழ்ச்சியை கிடைத்துவிடும். சரி, நேற்றிரவு என்ன நடந்தது? அங்கே நின்று கொண்டுதான் இருக்க வேண்டும். நேற்றிரவு உன் இல்லத்தை நோக்கி வந்த தீய சக்தி அங்கே நின்று கொண்டுதான் இந்த கருப்பன் நிற்கிறேன் என்றதை பார்த்துவிட்ட பிறகு கூட உள்ளே வருவதற்கு அடியெடுத்து வைக்கின்றது. கருப்பன் நில் என்று சொன்னதுமே அந்த தீய சக்தி ஒரு அப்படி கூட பின்னால் எடுத்து வைக்கவில்லை. என்னிடத்தில் நீ யார் என்னை தடுத்து நிறுத்துவதற்கு? நான் எத்தனை பெரிய தீய சக்தி தெரியுமா? நான் இங்கு ஒரு உயிரை அழிக்காமல் செல்ல மாட்டேன். நாளைய விடியலில் இந்த குடும்பத்தில் அழுகை சத்தம் கேட்க வேண்டும் என்று அது என்னிடத்தில் சொல்லியது. நீ தீய சக்தி என்னும் போதே உனக்கு இத்தனை மனதிற்குள் திமிர் இருக்கிறது என்றால் நான் நல்ல சக்திதான். எனக்கு கருப்பண்ண சாமி இந்த குடும்பத்தை காக்க வந்திருக்கின்ற குலசாமி. நான் இவர்களுக்கு என்றும் பாதுகாவலாக நின்று கொண்டிருக்கின்றேன். அப்படி இருக்கும்போது எப்படி உன்னால் என்னை தாண்டி அங்கே செல்ல முடியும் என்று கேட்டதற்குத்தான் அந்த தீய சக்தி இந்த கருப்பனோடு சண்டையிட்டது. சண்டையில் இந்த கருப்பன் ஓங்கி அடித்த அடியில் அந்த தீய சக்தி தரைக்குள் புகுந்தது. அந்த நேரம்தான் நீ சத்தம் கேட்டு சற்றென்று கண் விழித்து பார்த்தாய் அல்லவா? இப்போது கருப்பன் சொல்கின்ற விஷயம் உனக்கு நிச்சயமாக புரிகின்றதா? என் குழந்தையே, இப்போது நான் சொன்ன இந்த விஷயத்தை அவ்வளவு எளிதில் யாராலும் தெரிந்து கொள்ள முடியாது. இப்படியெல்லாம் நடக்குமா என்று நிச்சயமாக உன்னுடைய மனதிற்குள் தோன்றலாம். ஆனால் என் குழந்தையே, எப்போதுமே தெய்வம் இதுபோன்ற ஒரு தீய சக்தியை உன்னுடைய இல்லத்தின் வாசலில் அடித்திருக்கிறது என்னும் போது அதை நீ சர்வ நிச்சயமாக தெரிந்து கொண்டாயானால் நிச்சயமாக மிக பெரிய பாக்கியத்தை நீ செய்திருக்கின்ற குழந்தை அல்லவா? மிக பெரிய புண்ணியம் உன் வாழ்வில் இருக்கிறது என்றுதான் அர்த்தம். எல்லாவற்றையும் கடந்து இந்த சத்தத்தை உணர்ந்தும் அனைத்தும் முடிந்து விட்டதா இல்லையா? அதன் பிறகுதான் இன்னும் பயங்கரமான விஷயங்கள் எல்லாம் நடந்தது. மீண்டும் மீண்டும் அது உள்ளே வர முயற்சி செய்ததை பார்த்து இந்த கருப்பனுக்கு பொறுக்க முடியவில்லை. இந்த கருப்பன் என்னுடைய கோபம் அதிகரித்து விட்டது. சற்றென்று அப்பன் அந்த தீய சக்தியை விரட்டிவிட நான் என் கையில் இருந்த கையில் இருந்த வீச்சருவாளை எடுக்க வேண்டியதாக இருந்தது. என்னுடைய வீச்சருவாளுக்கு பலியாக வேண்டும் என்பது அவர்களுடைய விதியாக இருக்கும் போது யாரால் அதை தடுத்து நிறுத்த முடியும்? கருப்பா வீச்சருவாளால் தீய சக்தியை எல்லாம் விரட்ட முடியுமா? மனிதனாக இருந்தால் வெட்டி வீழ்த்தி விடலாம். தீய சக்தியை எப்படி நான் வீழ்த்த முடியும் என்று நீ கேட்கின்றாய் அல்லவா? என் குழந்தையே, இந்த கருப்பனின் அதிசக்தி வாய்ந்த அருவாளை தொட்டாலே அந்த தீய சக்தி பஸ்மமாகிவிடும். அது மீண்டும் உன் இல்லத்திற்கு வந்துவிடக்கூடாது. உன் இல்லத்திற்குள் வருகின்ற எண்ணத்தோடு அது கைவிட்டு விடும். அது மட்டுமல்ல, அத்தோடு அது அழிந்தும் போகும் என்பதுதான் உண்மை. அத்தோடு அதன் ஆயுள் முடிந்து விட்டது என்பதுதான் உண்மை. அப்படியானால் கருப்பன் நான் வீச்சருவாளை எடுத்து நியாயம்தானே? கருப்பன் தன்னுடைய வீச்சருவாளை எடுத்த இந்த தீய சக்தியை விரட்டி அடித்தது நியாயம்தானே? இந்த சத்தத்தை உணர்ந்திருக்கின்ற என் பிள்ளைக்கெல்லாம் நிச்சயமாக கருப்பன் நேற்றிரவு உன் இல்லத்தின் வாசலில் நடத்திய ஆட்டம் என்னவென்பது என் குழந்தையே இதுவரையிலும் இந்த நொடி வரையிலும் இந்த கருப்பன் வாக்கினை நீ கேட்டுக்கொண்டிருக்கிறாய் என்பதுதான் உண்மை. ஏனென்றால் நிச்சயமாக இன்று எனக்கு நீ ஓம் கருப்பண்ணசாமி போற்றி போற்றி என்று நீ பதிவிட வேண்டும். அப்படி இல்லை என்றால் கருப்பா போற்றி என்றாவது என் பிள்ளை நீ எனக்கு பதிவிட வேண்டும். எதற்காக நீ நிச்சயமாக இந்த விஷயத்தை தெரிந்து கொண்டாயா இல்லையா என்பது எனக்கு தெரிய வேண்டும் அல்லவா?
சர்வ சாதாரணமாக கிடைத்திட்ட விஷயம் உனக்கு கிடைக்கும் போது நிச்சயமாக அது என்னவென்று நீ பார்க்கத்தான் வேண்டும். உன் மனதில் இருக்கின்ற விஷயங்கள் உன்னுடைய வாழ்க்கையில் உன் மனதில் இருக்கின்ற தேவையற்ற சிந்தனைகள் என்று இவையெல்லாம் மேலும் மேலும் உன்னை காயப்படுத்தி கொண்டிருக்கின்றது. ஆனால் உன் அப்பன் கருப்பன் நான் இருக்கும் வரை உன்னை சூழ்ந்து வருகின்ற ஆபத்துகளிலிருந்து சந்தித்து மீட்டெடுத்து விடுவேன். அதனால் என் பிள்ளையே, நீ உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்களில் உன்னுடைய கவனத்தை சரியாக செலுத்திக் கொள்ள வேண்டும். இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களை பற்றியும் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். என்ன நடக்கிறது, எது நடக்கிறது என்று சொல்லி என் குழந்தை நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்க கூடாது. அதை முதலில் நீ நிறுத்திவிட்டு இனி உன்னை சுற்றி நடக்கின்ற எல்லா விஷயங்களையும் எப்போதும் சரியாக உனக்கு துணையாக இந்த கருப்பன் இன்று உன்னை காப்பாற்றுவேன் என்பதை நீ புரிந்து கொண்டால் போதும். யாராலும் உனக்கு நன்மைகளை செய்துவிட முடியாது என்று நினைத்தாய் அல்லவா? உன் அப்பன் கருப்பன் சொன்ன இந்த விஷயத்தை சொல்கிறாய். யார் இருந்தாலும் இல்லை என்றாலும் உன் அப்பன் நான் உனக்காக இருக்கிறேன் என்பதையும் நீ புரிந்து கொண்டாலே போதும். இனி வரக்கூடிய நேரங்கள் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கக்கூடிய அற்புதங்கள் என்று இவை எல்லாமே உன்னை மேலும் மேலும் வலிமைப்படுத்தி கொண்டே இருக்கின்றது என்பதை நீ புரிந்து கொண்டாலே போதும். கருப்பனின் ஆட்டம் இன்றிலிருந்து ஆரம்பித்து விட்டது. இந்த கருப்பனினுடைய ஆட்டத்தினால் உன் வாழ்க்கையில் நடக்கப் போகின்ற பல விஷயங்களை நிச்சயமாக இன்று என்னவென்று தெரிந்து கொள்ளத்தான் போகின்றாய். உன்னோடு இருந்து கொண்டே உனக்கு மேலும் மேலும் பல கஷ்டங்களை கொடுத்து கொண்டு இன்னும் அதே கஷ்டத்தை உனக்கு கொடுத்து கொண்டுதான் அந்த நொடியில் நாம் இதற்கு எப்போதும் அனுமதி வழங்கக்கூடாது என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். இத்தனை நாளும் நீ தேவையில்லாத விஷயங்களுக்குள் சிக்கி தவித்து கொண்டிருக்கின்றாய். ஆனால் தேவையான விஷயங்களையும் உனக்கான வாழ்க்கையின் நன்மையும் பெறுவதற்கு நிச்சயமாக நீ முயற்சிகள் செய்வது கிடையாது. இந்த கருப்பனின் துணை கொண்டு இத்தனையும் நீ நிச்சயமாக தைரியமாக செய்ய தொடங்கு. அத்தனைக்குமான நல்ல பலன் உனக்கு நிச்சயமாக கிடைக்கும் என்பதை மறந்து விடாதே. என் தங்க பிள்ளைக்கு இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் என்றும் என்றென்றும் என் குழந்தைக்கு முழு மனதோடு கிடைத்து கொண்டே இருக்கும்.